அன்பு சகோதரமே, பயப்படாதே என்ற இயேசுவின் பவித்திர நாமத்தில் பாசமிகு வாழ்த்துக்கள். தேவ ஜனமே, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். உலகில் பல வகையான மேனியாவோடு பைத்தியம் பிடித்தோர் உள்ளனர். பணப்பைத்தியம் கேயாசி நாகமான் கையில் கள்ளமாய் பரிசு வாங்க ஓடி குஷ்டத்தை வாங்கினான். யூதாஸ்காரியோத் முப்பது வெள்ளிக்காசுகள் மேல் பைத்தியமாகி இயேசுவை விற்றான். சாப்பாட்டு பைத்திய ஏசா கூழுக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை யாக்கோபிடம் விற்றான். ஏரோது ஏரோதியாளிடம் கொண்ட காம மோக பைத்தியத்தால் யோவான் ஸ்நானன் தலையை கொய்தான். அன்பு சிநேகமே, நம் குடும்பத்தில் உள்ளவர்களால், வேலை ஸ்தலத்தில் உள்ளவர்களால், தினசரி நாம் சந்திக்கிற நபர்களால் உண்டாகும் பிரச்சனைகளுக்கு காரணம் நமது அவர்களது பலவீனங்களை தன் பலமாக்கி அம்பு எய்பவன் சாத்தான். கர்த்தரின் பிரியமே, இந்த பைத்தியம், பித்து, மேனியா, கிரேஸ் போன்றவை cricket mania, cinema mania, music mania, internet mania, cellphone mania, latest trend நாகரீக mania, gambling mania, drug mania என்ற பெயர்களில் உலா வருகிறது. மக்களை, குறிப்பாக நமது இளைஞர்கள், குழந்தைகளை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. இளைஞர்களை லேட்டஸ்ட் ட்ரெண்ட் மியூசிக் மேனியா என்ற பெயரில் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்களை அனுப்பி தேவனிடமிருந்து பிரிக்கிறது. சாத்தானின் அடுத்த அம்பு வெறுப்பு தவிர்ப்பு ஃபோபியா, விசேஷமாய் மூத்தோர் சொல் ஃபோபியா. மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முதலில் கசக்கும், பின்னர் இனிக்கும் என்பதை அறியாமல் தேவ வசனம் பெரியோர் சொல்வதை தவிர்க்கும் ஃபோபியா. பாச ஃபோபியா, பாசங்காட்டுபவர்களை துச்சமாக மிதித்து வேஷம் போடுபவர்களை நோக்கி ஓடுவது. குடும்பத் தலைவனுக்கு தொழில் பணம் மேனியா, பெண்களுக்கு நகை அலங்கார டிவி சீரியல் மேனியா. அன்பு நண்பர்களே, மேனியா, ஃபோபியா, விருப்பு வெறுப்பு எதுவாக இருந்தாலும் தேவனிடம் இருந்து நம்மை பிரிக்கும் அனைத்தும் விக்கிரகங்களே. கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? தேவனுடைய ஆலயங்களாகிய நமக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? நான் அவர்களுக்குள் உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நாம் அவருடைய ஆலயங்களாய் இருக்கிறோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, எங்களை அலகையின் அடிமைத்தனத்திலிருந்தும் சாத்தானின் சிறையிருப்பிலிருந்தும் மீட்க வந்த மீட்பரே, புது புது அஸ்திரங்களை எங்கள் மேலே எய்யும் சாத்தானின் கன்னி வலைகளுக்கு எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் விசேஷமாய் எங்கள் இளைஞர்களையும் குழந்தைகளையும் தப்புவியும் எங்கள் இயேசு இரட்சகரே. இஸ்ரவேலே பொடிப்பூச்சியே பயப்படாதே என்று கரங்களை பற்றி பிடித்து எங்களோடு இருக்கிறவரே, உமது பரிசுத்த ஆவியை அபரிமிதமாய் பொழிந்து ஜெப ஆவி துதியின் ஆவியை எங்களுக்கு தந்து கசப்பின் ஆவி, வெறுப்பின் ஆவி, இச்சையின் ஆவி, கீழ்ப்படியாமையின் ஆவியை எங்களை விட்டு விலக்குங்கப்பா. எல்லாவற்றிலும் நாங்கள் உமக்கே முதலிடம் தந்து உமது நாம மகிமைக்காய் வாழ்ந்து நித்தியத்தை சுதந்தரிக்க இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன்.